திருவாசகம் பாடல். மானுடப் பிறப்பினுள் மாதா உதிரத்து ஈனம் இல் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒருமதி தாண்டியின் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவினால் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிருள் திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்து ஒன்பதால் வரும் தரும் துன்பமும் பிழைத்து தக்க தசமதி தாயோடு துன்பமும் பிழைத்து துக்க சகாரா துயரிடை பிழைத்தும். விளக்கம். திருவாசகத்தில் மாதம் மாதம் ஒரு கருவின் வளர்ச்சியை மிக அழகாக பாடியிருக்கிறார். அதாவது மானுட பிறப்பினில் மாதா உதிரத்து அந்த கிருமியை அழிக்க நினைக்கும் புழுக்களிலிருந்து போருக்கு தப்பியும் ஒரு மாதம் ஒரு மாதத்தில் தாண்டிக அளவுள்ள கரு வந்து இரண்டாக பிளவுபடுவதிலிருந்து தப்பியும், இரண்டாம் மாதம் இரண்டாவது மாதத்தில் விளைகின்ற விளைவினால் உருவெடுக்குமா அதிலிருந்து தப்பியும், மூன்றாவது மாதத்தில் மத நீர் பெருக்கெடுக்குமா அதிலிருந்து தப்பியும், நான்காவது மாதம் அம்மத நீர் வந்து அதிகமானால் உண்டாகும் பெரிய இருளிலிருந்து தப்பியும், ஐந்தாவது மாதம் உயிர் பெறாத இரத்திலின்று தப்பியும், ஆறாவது மாதத்தில் கர்ப்பப்பை அதிக கணம் மிகுதியால் வரும் துன்பத்திலிருந்து தப்பியும், ஏழாவது மாதத்தில் கர்ப்பப்பையின் பூமியில் காயாக விழுவதிலிருந்து தப்பியும், எட்டாவது மால எட்டாவது வளர்ச்சி அதாவது எட்டாவது மாதம் வளர்ச்சியில் வந்து அந்த கர்ப்பப்பையில் உண்டாகும் நெருக்கம், அதாவது குழந்தை பெருசாயிடுச்சுன்னா அந்த அந்த நெருக்கத்திலிருந்து தப்பியும், ஒன்பதாவது மாதத்தில் வெளிப்பட முயல்வதால் வரும் துன்பத்தில் இருந்து தப்பியும், இப்படி மாத மாதமாக ஒவ்வொரு கட்டமாக பிழைத்து துக்க சகாரா துயரிட பிழைத்து என திருவாசக பாடலில் மிக அழகாக கூறியிருக்கிறார்கள். மீண்டும் ஒளிரும்.